ஓடும் இரத்தத்தில் வடிக்கும் கண்ணீரில் சாதி இருக்கா? ஒரு நாள் புத்தர் காட்டு வழியே போய்க் கொண்டிருந்தார். கடும் வெயிலில் வாடி மயங்கி கீழே விழுந்தார். அங்கு ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த ஒரு சிறுவன் புத்தருக்கு உதவி செய்ய ஓடி வந்தான். ஒரு மரத்தின் கிளையை பிடுங்கி புத்தர் மேல் வெயில் படாதவாறு கிளையை கொண்டு மறைத்தான். பிறகு ஒரு ஆட்டை கொண்டு வந்து புத்தர் முன்னே நிறுத்தி மடியில் இருந்த புத்தர் வாயில் படுமாறு பாலை கறந்தான். பாலை சிறிது பருகியதும் புத்தருக்கு உணர்வு வந்தது. பிறகு புத்தர் கூறினார், தம்பி, களத்தினிலே கொஞ்சம் பாலை கறந்துதா என்றார். அதற்கு அந்த சிறுவன், ஐயையோ ஆகாது, நான் இடைச்சிறுவன், தீண்டத்தகாதவன் என்று கூறினான். அதற்கு புத்தர் அந்தச் சிறுவனை பார்த்து கூறினார், தம்பி, உடம்பில் ஓடும் இரத்தத்திலும் கண்ணில் வடியும் கண்ணீரிலும் தேடி பார்த்தாலும் சாதி தெரிவது உண்டா? எல்லா மனிதர்களுடைய உடம்பிலும் இரத்தம் சிவப்பு நிறம்தானே? அனைவருடைய கண்களிலும் வடியும் கண்ணீர் உவர்ப்பு தானே? இது இயற்கையடா தம்பி. பிறப்பினால் யாருக்கும் உலகில் பெருமை வராதப்பா. சிறப்பு வேண்டுமெனில் நல்ல குணம், நல்ல செயல்கள் வேண்டும் அப்பா. பிறகு புத்தர் அச்சிறுவனை பார்த்து கூறினார், இவ்வுலகில் நன்மை செய்பவரே மேற்குலத்தை சார்ந்தவர், அதாவது உயர்ந்த சாதி என்றும், தீமை செய்பவரை கீழ்குலத்தை சார்ந்தவர் என்றும். பிறப்பினால் எவருக்கும் பெருமை வராது. சிறப்பு வேண்டுமெனில் நல்ல செயல்கள் வேண்டும் என்று கூறினார் புத்தர். பிறகு சிறுவன் தெளிந்தான். களத்திலே பால் கறந்து கொண்டு வந்து புத்தருக்கு கொடுத்தான். மேலும் பல விஷயங்களை அறிந்து கொள்ள என்னுடைய யூடியூப் சேனலையும் இன்ஸ்டாகிராம் பக்கத்தையும் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். நன்றி பஷீர் அப்பா.